தம்பி காவியா, போன தடவை உங்களை பேசாமல் விட்டு ஒரு குற்றம் உணர்ச்சி பாருங்க. Cameraman, art director Riyaz sir, assistant directors Pandi, Meena, managers எல்லாம் யாரும் இங்கே வரல. அவங்க எல்லாத்துக்கும் என்னோட ராஜா, ராஜா வணக்கம் ராஜா. ராஜா வா ராஜா, கொஞ்சம் வா. இல்லை இல்லை உன்னை பற்றி சொல்லணும் இல்லை, வாயா இங்கே வாங்க. இவர் வந்து பேர் ராஜா. இவர் வந்து இருங்க, ஏன் எங்கே ஓடுறீங்க? தனுஷுக்கு சாப்பாடு சமைக்கிறார்களே, எங்களுக்கு சூப்பராக சமைச்சு கொடுத்து ரொம்ப ருசியாக வச்சுக்கிட்டு, நான் சொல்லிட்டேன், ராஜா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ராஜா, தயவு செஞ்சு ஓரின சேர்க்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ ரொம்ப நல்லா சமைக்கிறேன். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக எனக்கு தெரியும். மூலமாக வந்து திரும்பி பார்த்தா அவர் என்ன யோசிக்கிறாரு, ஓ லுக்கு விட்டா என்ன செய்கிறாரு, எப்படி கோபமாக இருக்கார், அதை மாதிரி இருக்கிற பெரிய விஷயம். இதே மாதிரி என் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கணும். வாழ்த்துக்கள். அவங்களோட அறிமுகப்படுத்துகிற எனக்கு ஒரு திருப்தி. ஓகே, இன்னொருத்தர் இருக்கார், அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, சுப்பிரமணிய சிவா சார். அவர் உண்மை சொல்கிறாரா பொய் சொல்கிறாருன்னு அவருக்கும் தெரியாது, கேட்குறவங்களுக்கும் தெரியாது. ஆனால் தம்பி மாதிரி ஒருத்தர் இருந்ததுனால தான் தனுஷுக்கு வந்து நீங்கள் ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டுப்பா. அதை வந்து நான் ரொம்ப நிறைய அப்சர்வ் பண்ணி, ஒரு டெக்னீஷியனாக இருந்ததுனால 5 நிமிஷத்தில் அந்த அவர் ஏதோ ஒரு பொருள் கேட்டோம்னு வச்சுங்களேன், இந்த ஆண்திவே ஆண்திவேன்னா அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கேட்கக்கூடாது. நீங்கள் ஆண்திவேனா ஆண்திவே, அது தனுஷுக்கு டைரக்டராக தெரியும். இந்த ஒரு கோட்பாடு வந்து இந்த படத்தில் வந்து ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க பொறுப்பை இன்வால்மெண்ட்டாக செய்கிறதுக்கு முக்கியமான காரணம் தனுஷோட இன்வால்மெண்ட். அதை உங்களுக்கெல்லாம் சொல்கிறது ஒரு ஹீரோவை சம்பிரதாயமாக பாராட்டணுன்றதுக்காக அல்ல.